நண்பர்களுக்கு வணக்கம். chennai யில் இருக்கிற ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். சனிக்கிழமை காலையில் இங்கே வந்து ஆடுகள் விற்க இருக்குது. வெளி மாநிலங்கள் இருந்தோம், தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு வருவாங்க. எவ்வளோ வண்டி வந்துருக்குன்னு பார்க்கலாம். வண்டி ஒன்றுன்னா உள்ளே வருது பாருங்க. மக்களும் நிறைய பேர் வியாபாரிகள் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆடுகள் என்ன மாதிரியான ஆடுகள் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் வெளிச்சம் வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பெரிய வண்டி வந்திருக்கு, இங்கே ஒரு வண்டி வந்திருக்கு, இன்னும் வண்டி எக்கச்சக்கமாக உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. இவங்கெல்லாம் பெரிய வியாபாரிகள் போல். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே விடியுது. விடிய விடிய ஆள்கள் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க பாருங்க. பாருங்க, விலை ஆயிருச்சு அப்படின்னா லைட்டாக முடியறது விட்டுருவாங்க, கோடு போட்டு விட்டுருவாங்க போல. எக்கச்சக்கமான ஆடுகள் இருக்குங்க. ஆனால் பாருங்க, அங்கே வரைக்கும் இருக்கு. இருக்கிற ஆடுகள் அதிகப்படியானது ஏபி தான், ஆந்திரா. வேற லெவலில் வியாபாரம் பண்ணுறாருங்க. சரமான வியாபாரம் பண்ணுறாரு தலைவன் ஏபிக்காரரு. வந்தீங்கன்னா நிறைய பேர் புரோக்கர் மாதிரி வாங்கி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு ஆடுகளை பற்றி தெரியல, வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னா நம்பிக்கை ஒரு ஆளை பிடிச்சி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த இடத்துல போடுறாங்க போல,
இங்கே வாங்கிடலாம்.
இங்கே வாங்கிடலாம். ஆ ஆ
இங்கே இன்னும் நாலெலாம் கட்டிக்கலாம். அங்கே விற்று அவனுக்கு கொடுக்கறதுக்கே சரியாக இருக்கும்.
ஆ ஆந்திரா ஆடு தான்.
ஆமாம், ஆந்திரா தான். ஆந்திரா இல்லைன்னா ஆடு இல்லைண்ணா. மெட்ராஸில் மெட்ராஸில் ஆடு கிடையாது.
அப்படியா?
ஆந்திரா இல்லைன்னா அவள் தான். ஆந்திரா, மகாராஷ்டிரா, ஹைதராபாத் இல்லைன்னாக்கா அவள் தான் ஆடு.
ஆ, இந்த மூணு ஸ்டேட் தான் நம்மளுக்கு ஆடு கொடுக்குறதே.
ஆமாம், வேறு எங்கேயும் ஆடு கிடையாது.
ஆ ஆ chennaiக்கு மட்டும்தான் இங்கே இல்லை, இல்லைனா அங்கிட்டு அரக்கோணம் திருவள்ளூர் தான் போகணும்.
ஆமாம்
ஆ
ஆமாம், செஞ்சியெல்லாம் போகலாம். செஞ்சி
செஞ்சி செஞ்சி எப்போதும் விலை அதிகமாக இருக்குமே.
அங்கே வாங்க முடியாது.
ஆ, ஒரு ரெண்டு ஆடு கொண்டு வந்தார் பாய், வித்துட்டாரு. ஒன்றை வித்துட்டாரு, ஒன்று இருக்கு.
செஞ்சி மயூர், வந்தவாசி மயூர்.
இவ்வளோ ஆடு வருது, இவ்வளோ ஆடு இன்னைக்கு வித்துரும். வண்டி வந்துக்கிட்டு தான் இருக்கு, ஃபுல்லாக வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. நான் காலைல வரும்போது ஒன்றுமே இல்லை, இப்போ எவ்வளோ இருக்கு பாருங்க. ஆ,
நான் விலை விட்டு கொடுக்க மாட்டேன். நான் எப்போ இந்த காலத்தில் ஏழாயிரம், பத்தாயிரம் ரூபாய், பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஆடு வாங்கணும்.
விட்டுடுக்க மாட்டானே. ஆ,
பத்தாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போனால் எவ்வளோ தம்மா ஆடு வாங்குவேன்? எட்டு ஆடு வாங்குவான் அப்போ.
பத்தாயிரம் எட்டு போனேன் அப்போ. ஆ,
இப்போல்லாம் வாங்க முடியுமா? ஒரு ஆடே வாங்க முடியாது.
ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார் ஒரு ஆடு.
ஆ,
ஒன்பதாயிரத்தி முந்நூறு தான் கொடுக்குறாங்க, வாங்க மாட்டேங்கிறாரு.
அதான் வாங்க முடியாது.
அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க ஆட்டு சந்தையில், அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ரேட்டு பயங்கரமாக போகுது.
மாறி போச்சு.
ஆ,
ஆனால் ஆட்டுக்கார ஆட்டுக்காரனுங்க உஷாராக பார்த்துக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் ஒரு வண்டிக்கு ஆ ஆ ஆ
தொள்ளாயிரம் ரூபாய் விற்கிறாங்களா, கணக்கு போடுறானுங்க. பத்து கிலோ வருமா?
இப்போ chennaiயில் என்ன ரேட்டு போகுது அப்படின்றத அவன் கணக்கு பண்ணுறானுங்க.
ஆ, எல்லாம் பார்த்துக்கிறானுங்க. அவனுக்கு தெரிய தெரியாது ஆட்டுக்காரனுங்க.
ஆ,
அதெல்லாம் விலை என்ன பயங்கரமாக சொல்கிறானுங்க, வாங்க முடியுது.
ஏன்னா இது நம்ம ஆளுங்க போய் பிடிச்சி வருவாங்களா, இல்லை அவங்களே இங்கே கொண்டு விற்கிறாங்களா?
அவங்களே கொண்டாந்து விற்கிறாங்க.
ஆ, நான் வரும்போது மூணு வண்டியோ நாலு வண்டியோ நின்னது. இப்போ பாருங்க எத்தனை வண்டி நிற்கிது பாருங்க.
ஓ,
எவ்வளோ வண்டி பாருங்க பாருங்க ஷேர் ஆட்டோ கொண்டு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஆடு ஃபுல்லாக வந்துக்குது.
ஆ
இன்னும் வந்துக்கினே இருக்கும், இன்னும் வரும்.
ஆ, ஏன் இவ்வளோ குட்டியாக விற்கிறாங்க?
அவங்க வித்துறானுங்க ஆந்திராலங்க. அவனுங்க விற்காத இருப்பானுங்க.
ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்கணும் அப்படின்றாங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்க. இங்கே ஒன்று இருக்கா, இது வந்து காவாங்கிற ரெட்டடி பக்கத்துலேயே ஒன்று இருக்கான். ஃபுல்லாக ஆடு சவுண்டு தான் கத்திக்கிட்டே இருக்குது. சுற்றி சுற்றி ஓடி ஓடி வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க. பயங்கரமான போகுதுங்க பிஸ்னஸ்ஸு. அவங்களுக்குள்ளேயே சண்டை வருது சில டைமு. இந்த ப்ரோக்கர்ஸ்லாம் கொஞ்சம் பேர் வாங்கி கொடுக்குறாங்களா, அவங்களுக்கும் வாங்க விற்கிறவங்களுக்கும் சண்டை வருது. ரேட்டை பேசுகிறதுல பயங்கரமான சந்தையாக இருக்குது. அப்படியே ஒரு நாலு ஆடு அஞ்சு ஆடு கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடந்து நடந்து வந்து வந்து அப்படியே எங்கே கூட்டம் அதிகமாக இருக்கோ அங்கே நிற்கிறாங்க. இல்லைன்னா அப்படியே இருபது ஆடு முப்பது ஆடு ஒன்றா சேர்த்து அப்படியே ரேட்டு பேசுகிறாங்க. விற்றுட்டாங்க அப்படின்னா ஏதாவது கோடு மாதிரி போடுறாங்க, இல்லை அப்படின்னா கையில் பிடிச்சிட்டு போயிடுறாங்க, இல்லைன்னா பெயிண்ட் அடிக்கிறாங்க. ஆனால் இதில் நாட்டு ஆடுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இங்கே நிற்கிது பார்த்தீங்களா, இந்த ஆடுகள் தான் எக்கச்சக்கமாக இருக்குது. அதுவும் சின்ன சைஸாக தான் இருக்குது. இதுதான் இவ்வளோ தான் வளருமான்னு தெரில. ஒரு இருபது வண்டி நிற்கும் எப்படியும். உள்ள சுட சுட டீ சுண்டல் எல்லாம் வாங்கிக்கலாம். எல்லாமே ஆந்திரா பிரைஸ் தாங்க அதிகம் அங்கே. பாருங்க கொண்டுறாங்க பாருங்க, அது வாங்கிட்டாங்க. விலை பயிற்சி அது விற்கிற கொண்டு வராங்க, முன்னாடி கொண்டு நிப்பாட்டுறாங்க. ஓகே, இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். நண்பர்கள் யாராவது வந்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.